thirukkural ஐ வார்த்தைகளாய் இல்லாமல் வாழ்வியலோடு கலப்பதே yaan Tamil YouTube சேனலின் தலையாய நோக்கம். yaan YouTube channel மூலம் thirukkural உக்காக முதன்முறை சர்வதேச அளவில் நடத்தப்பட்ட இணையவழி பேச்சுப் போட்டியே kuralin kural. 2025 August 1 முதல் தொடங்கப்பட்ட இந்த போட்டிக்கு ஆகஸ்ட் 31 வரை கால வரையறை வழங்கப்பட்டது. பல்வேறு கல்வி நிலையங்களிலிருந்து பங்கேற்ற போட்டியாளர்கள் கூடுதல் நேரம் கேட்டபோது அந்த கோரிக்கை ஏற்கப்பட்டு கால வரையறை செப்டம்பர் 30 வரை நீட்டிக்கப்பட்டது. 10 வயது முதல் 60 வயது வரை 2000த்திற்கும் மேற்பட்டோர் இணையவழி பேச்சுப் போட்டியில் பங்கேற்றனர். 3 பிரிவுகளுக்கும் தலா 3 பரிசுகள் என அறிவிக்கப்பட்டிருந்தாலும் போட்டியாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக 20 ஆறுதல் பரிசுகளும் அறிவிக்கப்பட்டன. 1000த்திற்கும் மேற்பட்ட போட்டியாளர்களில் சிறந்த பேச்சாளர்கள் 3 சுற்றுகளாக தேர்வு செய்யப்பட்டனர். முதல் சுற்று நடுவராக செயல்பட்டு தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு வெற்றியாளர் ராகவேந்திரன், தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு கார்த்திக் ராஜா, சிங்கப்பின் சிவநந்தினி, yaan Tamil தீபா பிரதீப் ஆகியோர் ஒவ்வொரு காணொளியையும் பார்த்து இரண்டாம் சுற்றுக்கு போட்டியாளர்களை தேர்ந்தெடுத்தனர். இரண்டாம் சுற்று நடுவராக செயல்பட்ட பேராசிரியர் பேச்சாளர் குமரவேல் அவர்கள் இறுதி சுற்றுக்கான போட்டியாளர்களை தேர்ந்தெடுத்தார். தமிழ் பேச்சாளர்களில் மிகப்பெரிய ஆளுமைகளில் ஒருவரான பேச்சாளர் பேராசிரியர் சொல்லின் செல்வர் முனைவர் பர்வீன் சுல்தானா அவர்கள் போட்டி வெற்றியாளர்களை தேர்ந்தெடுத்தார். kuralin kural சர்வதேச அளவிலான இணையவழி பேச்சுப் போட்டி, பொய்யா மொழிக்காகவும் வாய்மொழிக்காகவும்.